100 ரெண்டு பேர். 1150, 200, 1200, 1250, 1250, 1250, 1250, 1650. ஆமா, ஆமா. கீழே போட்டுக்கலாம். கீழே 500, 500, 500, 500, 600, 600, 650, 700, 700, 700. ஏமா? 750, 750, 800, 850, 900, 900, 950, 950, 950, 950, 1000. எடு, கொட்டு, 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 கீழே கொட்டு, கீழே கொட்டு. கொடக்காவல் 500, 500, 550, 600, 600, 650, 700, 700, 700, 1000 கொடுப்பா. 750, 750, 800, 850, 900, 900, 950, 950, 950, இங்க காசு. 950, 950, 950, 1000, 1000, 1050, 1050, 1050, 1050 கொடுப்பா.
உழைச்சதுக்கான பலன்.
நீ கொட்டுப்பா, நீ கொட்டுப்பா, கீழே கொட்டு. கீழே கொட்டு, கீழே கொட்டு.
ஏய், கீழே கொட்டுறீங்க.
கீழே கொட்டு. ஒட்டை வாங்குற விலை போதும், விருப்பம் இருந்தா அள்ளட்டும் கையில, இல்லைன்னா விட்டு போட்டு கொடு.
பாத்து, பாத்து,
கொட்டு, கொட்டு, எல்லாத்தையும் கொட்டு. 1000, 1000. 100 ரூபா கொடு, 50 ரூபா, ஏழை காசு, 100 ரூபா கொடு. 1000, 1000, 800, 800, 800, 850, 850, 850, 850, 850, 900, 900, 900, 900, 900, 900, 900, 900, 900, 950, 950, 950, 1000, 1000, 1000, 1000, 1000, 1000, 1050, 1050, ஒண்ணுதான் இருக்கு. 1050, 1050, 1050, 1050. என்ன? இரு, இரு, ஏமா, 1050, 100 கொடு. ஒரு 50 ரூபா கொடு. ஒரு 50 ரூபா கொடு, அவர் அனுப்பிச்சு தரேன். ஏமா, ஒரு 50 இருக்கா? அவருக்கு அனுப்பிடும்ல, ஒரு 50 இருக்கா?
1150ஆ?
1050.
1050.
அம்மா, ரெண்டு 50 கொடு. அவன் வஞ்சிரக்காரன் எவ்வளோ வாங்கினான்?
1300.
சரியா போச்சு, ஏழை காசு.
இது என்னப்பா, இந்த மீனை வேற எடுத்து
ஒரு 50 ரூபா கொடு.
சுண்ட வச்சு சாப்பிட்டு போய் தெரியும்.
இதை யாரடா வாங்குவாங்க?
அந்த மீன் பிடிக்கல.
வேணாண்ணா குத்துரு இப்படிக்கா. அந்த மீன் வேணாண்ணா.
வேணா, யாருன்னா கம்மியா வாங்கிட்டு போ.
வேணாண்ணா, இப்படி வச்சிரு.
அவன் சொல்லல, இவன் சொல்றான், சும்மா வந்து நிக்கிறான்.
வேணாம், எனக்கு கொடுத்துரு, நான் எடுத்துறேன்.
அப்படியே பிரிச்சு கொடு, கேட்குறவங்களுக்கு.
உனக்கு 50 ரூபா மாத்தி தரேன்பா, இருக்கா?
நீ கேளு, ஒரு 1000 ரூபாய் வச்சு கேளு. நீ போன, நீ போன, விட்டுண்டா. போ, நீ எடுத்துன்னு
ஓட தலை தலை அஜித் அஜித்
போ, நீ போ.
முருகா அழு விடு.
தாட்டு சரியா போச்சா? இந்த டாட்டு எடுக்கிற? ஏய், சின்ன டாட்டு
நாலு தலை நாலு முள்ளு மட்டும் போட்டேன்.
பாவா.
மொத்தமா மேல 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 போடுவேன். ஆமா, எத்தனை முள்ளு தொப்பை சைஸ் போடுறேன்.
அஞ்சு போட பயப்பா
வேலை கேட்பீங்க அப்படியே.
தாட்டை அழிச்சு வைக்கணும் இல்லையா? சாவ வச்சு போட்டேன்.
தலை போடு, தலை.
400.
கையில் 50 ரூபா இருந்தா கொடுத்தாரேன்.
400. ஒன்பது பேர் 400. 2000, 2000 விட்டுரு. 400, 400, 400, 2000. ஊடு ஊடுன்றீங்களே. இதுதான் சரி, வேற எங்க பாரு, அது அதுக்கு வாய்ஸ் மாறும் எனக்கும்.